நல்ல ஸ்பைசியான sennakunni idli podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சென்னாங்குனினா வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப ஸ்மால் சைஸில் இருக்கிற ஆள் தான் அப்படி சொல்லுவாங்க. பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு 2 கப் சென்னாங்குனியை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஹீட்டில் வச்சு ரோஸ்ட் பண்ணிங்கன்னா குயிக்காக கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை ஆற விட்டுருங்க. அதே பேனில் அரை கப் பொட்டுக்கடலை, காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுந்து, பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. இந்த இட்லி பொடி ரெசிப்பியில் கடலைப்பருப்பும் பெருங்காயமும் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா சென்னாங்குனியோட வாசனை போயிடும். இதில் 4 கருவேப்பிலை மட்டும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட டைம் இல்லை, ஆனால் வெயிட் லாஸ் பண்ணணும். 20 கிலோ 4 மாதத்தில் குறைச்சிடலாம். எப்படின்னு தெரியறதுக்கு கெட் ஹெல்தி வித் ஸ்ரீதனா பேஜிலேருந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரீ வெபினார் கிளாஸ் எடுக்கிறாங்க. வெயிட் லாஸ் மட்டும் இல்லைங்க, பிசிஓடி, டயபெட்டிஸ், இன்ஃபர்டிலிட்டி இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு எப்படி ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த ஃப்ரீ வெபினார் கிளாஸில் கவர் பண்ணுறாங்க. பேஜ் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் ஹாஸ்டலில் இருக்கிறவங்க நான்வெஜ் கிரேவிங்ஸ் இருந்ததுன்னா இந்த ஒரு பொடி போதும். இட்லி தோசை சூடான ரைஸுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.